வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏலக்காவும் கிராம்பும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க பார்க்க போகிறோம். இது நல்லா மகாலட்சுமிக்கு உகந்த மாலைங்க. இது நம்ம வீட்டில் மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்தாலும் அந்த ஃபோட்டோவுக்கும் இது போடலாம். பாருங்கள், இந்தமாரி வெடிப்பு இல்லாத ஏலக்காவை எடுத்துக்கோங்க. ஊசியில் நூல் கோத்துக்கிட்டு இந்தமாரி ஏலக்காவை ஃபஸ்ட்டு வந்து 11 ஏலக்காய் இல்லை 21 ஏலக்காய், நம்ம மாலை வந்து எவ்வளோ லென்த்தாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏலக்காவை கோத்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏலக்காய் கோத்துட்டு அதுக்கப்புறம் கிராம்பு வச்சு கட்ட போகிறோம். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கட்டுறதுக்கும். இந்த மாலை ரொம்ப ஈஸியான மாலைங்க. பாருங்கள், இந்தமாரி ஃபஸ்ட்டு ஏலக்காவெல்லாம் கோத்துக்கலாம். இந்தமாரி கோத்தாச்சு. ஏலக்காவெல்லாம் ஒரு சைடாக நல்லா நவுத்தி தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் நவுத்திக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து கழுத்துக்கு கட்டுற மாதிரி கொஞ்சம் நூல் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ பாருங்கள், கிராம்பு எடுத்து நம்ம பூ கட்டுற மாதிரி கட்டிக்கோங்க. கொஞ்சம் நெருக்கமாக கட்டுங்க. நான் ஒரு 5 கிராம்பு வச்சு கட்ட போகிறேன். இந்த கிராம்பு கட்டக்குள்ளே அந்த பூ மாதிரி இருக்கிற அந்த இதில் வந்து நூல் மாட்டும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக வச்சுட்டு கட்டுங்க. இல்லைன்னா அந்த நூல் வந்து அதில் மாட்டுச்சுன்னா உங்களுக்கு லூஸாக இருக்கும். அப்புறம் திருப்பி எடுக்கக்குள்ளே கிராம்பு கழட்டிட்டு வந்துடும். அதனால் கரெக்டாக காம்பில் வச்சு கட்டிக்கோங்க. கொஞ்சம் நெருக்கமாகவும் கட்டுங்க, அப்போ தான் ஸ்டிப்பாக இருக்கும். நான் ஒரு 5 கிராம்பு கட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு 5 கிராம்பு கட்டிட்டு திரும்பவும் நம்ம ஏலக்காய் கோக்க போகிறோம். ஃபஸ்ட்டே கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்குனா கேப் வந்துடும். இப்போயே கரெக்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே கோர்த்து வச்சுருக்கிற ஏலக்காவை ஒன்றே ஒன்று இப்படி தள்ளி எடுத்துருங்க. கோத்துக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம கட்டிட்டு திரும்ப ஒரு ஏலக்காய் கோக்கணும், திரும்ப கிராம்பு கட்டணும், அது கஷ்டமாக இருக்கும். இந்தமாரி கோத்துட்டு நீங்கள் ஒரு 5 ஏலக்காய் வச்சு 5 கிராம்பு கட்டிட்டு திருப்பி ஒரு ஏலக்காய் நவுத்தி விட்டுக்கலாம். அப்போ மாலை போடவும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் திரும்பவும் ஒரு 5 கிராம்பு வச்சு கட்டுறேன். கட்டும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து டைட்டாக கட்டிக்கோங்க. பாருங்கள், கட்டியாச்சு. திரும்ப ஒரு ஏலக்காவை நவுத்தி விட்டுக்கலாம். மாலை ஃபுல்லாக உங்களுக்கு இதே மாடல் தாங்க வரும். ஏலக்காய் கிராம்பு ஏலக்காய் கிராம்புன்னு வரும். நான் ஃபுல்லாக கட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கட்டிட்டோம். இப்போ வந்து இதுக்கு டாலர் மாதிரி நம்ம ஒரு 6 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ஊசியில் நூல் கோத்துக்கோங்க. கோத்துட்டு இங்கே பாருங்கள், ஏலக்காவை இந்த மாதிரி கோத்துக்கோங்க. இந்த காம்பு பகுதி மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு விட்டு கொத்துக்கோங்க. ஒரு 6 ஏலக்காய் கொத்துக்கலாம். இது உங்களுக்கு டாலர் மாதிரி தேவைப்பட்டால் இந்த மாதிரி கொத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம போட்டுக்கலாம்.
பாருங்கள், நான் ஒரு 6 ஏலக்காய் கொத்துட்டேன். இப்போ வந்து 6 ஏலக்காவையும் இப்படி இல்லை ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்படி ஒரு முடிச்சு போட்டுட்டு நம்ம அதில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். நடுவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, மாலை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.